Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ ரெண்டு ஹாப்பியான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப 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 பெரிய ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம். கண்டிப்பா நான் சொன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ட்ரீம்னு சொல்லலாம். நீங்க தம்ப்நெயில் பார்த்துமே தெரிஞ்சிருந்திருக்கும். நீங்க என்ன நினைச்சிட்டு உள்ள வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்ல போற விஷயம் எங்க லைஃப்ல ஒரு பெரிய விஷயம் தான் இது. ஆஹ் எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும். சொந்த வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிலபலம் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ட்ரீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் எங்களுக்கும் பல வருஷமா ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இப்போ வந்து எங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆக போகுது. பதினாலு வருஷமும் நான் சென்னையில இருந்திருக்கேன், அப்புறம் அரியலூர்ல வந்து இப்போ இருந்துட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆசை, நம்ம சொந்த ஊர்ல சொந்த இடத்துல அங்கே இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானே. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ரெண்டல் வீட்டில் இருக்கோம், ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா ஒரு சொந்த வீட்டுக்கு போவோம்னு நினைப்போம். ஒரு வாடகை இடத்துல வந்து ஏதோ ஆஃபீஸோ கம்பெனியோ வச்சிருக்கோம் அப்படின்னா சொந்த இடத்துல போய் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நினைப்போம். அதே மாதிரி தான். ஸோ என்ன ஒரு ஹாப்பியான விஷயம்னா, நாங்க எங்க ஊர்ல எங்க சொந்த ஊர்ல சொந்தமா வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கோம். அது வாங்கி ஒரு நாலஞ்சு மாசம் ஆகுது. இடம் வாங்கினதுல இருந்தே ஆஹ் கண்டிப்பா முருகர்கிட்ட நிறைய வேண்டுதல் வச்சோம். ஆஹ் ஏன்னா இப்ப வந்து நம்ம ஒரு இடம் வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தாலும், இல்லை ஒரு வீடு கட்டணும், ஒரு ஆஃபீஸ் கட்டணுங்கிற ஆசை இருந்தாலும், நம்ம வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு இல்லை அதுக்கான நாற்பத்தி எட்டு நாள் விரதம்லாம் இருக்கும்போது அது சீக்கிரமே நடக்கும்ல. அந்த மாதிரி தான் அவருடைய அருளால தான் இந்த இடமும் நாங்கள் வாங்கினோம். அந்த இடத்துல நம்ம சொந்தமா ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம பூமி பூஜை வந்து போட்டோம். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். இருந்தாலும் ஒரு கம்பெனிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இப்போ நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆக போகுது. இந்த ஆறு வருஷத்துல வந்து ரெண்டலுக்கு வந்து நம்ம ஆஃபீஸ் எடுத்திருக்கோம். ரெண்டல் ஹவுஸ்ல அங்கேயே வந்து சின்ன ரூம் எடுத்து அதுலேயே தான் வந்து ஓனருடைய சம்மதத்தோட நம்ம வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்ம சொந்த இடமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடமா பண்ணலாம், நம்ம நினைச்ச விஷயம் எல்லாத்தையும் பண்ணலாம், நிறைய ப்ராடக்ட் வந்து கொண்டு வரணும்னு ஆசை. உங்களுக்கே தெரியும், நம்ம Jaizan இந்தியா பிரைவேட் லிமிடெட்ல கிட்டத்தட்ட அறுபது ப்ராடக்ட் மேல இருக்கு. ஆனா எனக்கு ஒரு ஆசை வந்து என்னன்னா, போன இயர் எண்டுக்குள்ளேயே நூறு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண ரொம்ப ஆசையா இருந்தது. ஆனா நமக்கு வந்து ஒரு சொந்த இடம் இல்லை, அது வந்து நிறைய வந்து ஒரு பிரச்சனையாவே இருந்துட்டு இருந்தது. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர் எண்டுக்குள்ள கிட்டத்தட்ட நூறு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்தது. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். என்னெல்லாம் காஸ்மெட்டிக்ஸ் வந்து நிறைய பண்ணணும்னு ரொம்ப ஆசை. சோப்ஸு, ஷாம்பு, க்ரீம்ஸ் இந்த மாதிரி வந்து அண்ட் குக்கீஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய கொண்டு வரணும்னு ஆசை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேடாக இருக்கிறதால நிறைய பேர் எனக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணி கொடுங்க, ஃபேஸ் வாஷ் ரெடி பண்ணுங்க, ஷாம்பு ரெடி பண்ணுங்க, சோப் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளோட ப்ராடக்ட் நல்லா இருக்கிறதால நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல பண்ணுவாங்க, சிஸ்டர் இது ரெடி பண்ணி கொடுங்க, அது ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து மற்றவங்கள்ட்ட வாங்குறதை விட உங்கள்கிட்ட வாங்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கு, நல்லா இருக்குங்கிற ஒரு பெரிய முழுமையா உங்களை நான் நம்புறேன், உங்க ப்ராடக்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு, அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து அதுக்கான கோர்ஸ் எல்லாம் முடிச்சு எல்லாமே பண்ணாலும் இடம் ஃபெசிலிட்டி கிடையாது. நம்ம ஆல்ரெடி இருக்கிற இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லா இருக்கிறதால ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட அறுபது ப்ராடக்ட் மேல இருக்கிறதால பேக்கிங்க்கு தேவையான எல்லா பாக்ஸும் நம்ம வாங்கி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ண முடியல, இடம் வசதி இல்லை. அதனால வந்து ரொம்ப நாளா ஆசை எங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டணுங்கிறத விட ஒரு ஃபேக்டரி கட்டணுன்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்கணும், எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு ஃபேக்டரி வந்து உருவாக்கிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணி ஃபைனலா முருகருடைய அருளால சொந்தமா ஒரு இடம் வாங்கினோம். வாங்கி அதுல இருந்து வந்து நிறைய தடங்கள் வந்துட்டு இருந்தது. ஆஹ் சின்ன சின்ன இடம் ஈஸியா வாங்கிட்டா கூட இந்த அளக்கிறது போறது நிறைய இஷ்யூஸ் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட பிரச்சனை. அது என்னன்னு தெரியல, ஒருவேளை கன்சிஸ்டியா இருக்குமா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. அது வாங்கினதுல இருந்து ஏகப்பட்ட சிக்கல், அதுல ரொம்ப லாக் ஆன மாதிரி ஒரு ஃபீலு, எல்லாமே ஒரு சிக்கலாவே போயிட்டு இருந்தது. ஃபைனலா இன்னைக்கு வந்து ஆஹ் அந்த இடத்துல முகூர்த்தம் பண்ணி நம்மளுடைய ஃபேக்டரிக்கு ஒரு அடித்தளம் போட்டுடலாம், ஒரு பூமி பூஜை போட்டுடலாம்னு சொல்லி இன்னைக்கு நாங்க முடிச்சிட்டோம். ஸோ இதுதான், ஏன்னா உங்க கூட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாமே உங்களால தான், நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு, ஆதரவு, சப்போர்ட், இது எல்லாம் தான் இதுக்கான காரணமே. ஸோ கண்டிப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்ல, அதனாலதான் இன்னைக்கு முடிஞ்ச உடனே இந்த வீடியோ நான் ஷூட் பண்றேன். அது மட்டும் இல்ல, இது வரைக்குமே வந்து நம்ம கம்பெனி வந்து goodbaby பிராண்டுன்னு தெரியும், company name Jaizan India private லிமிடெட்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து நம்ம இந்த ஆறு வருஷம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது, உங்கள்ட்ட வெப்சைட் இல்லையா, எப்போதுமே யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஆன்லைன் மூலமாவே நீங்க பண்றீங்களே தவிர உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லையான்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ மொதல் விஷயம், நம்ம நினைச்ச மாதிரி நம்ம பிஸ்னஸ் வந்து பண்றதுக்கு ஒரு இடம் வாங்கி இன்னைக்கு வந்து நல்ல முறையில ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு பூமி பூஜை போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு அடையாளமே இல்லாம இருந்தது, நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாவும், இன்ஸ்டாகிராம் மூலமாவும், யூடியூப், ஸோ இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியா மூலமா மட்டும்தான் ஆர்டர்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அதுலயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கா, யார் யாரும் வெப்சைட் வச்சிருக்காங்க, என்னங்க இவ்வளவு ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, இன்னும் ஒரு வெப்சைட் கூட உங்கள்கிட்ட இல்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. நம்ம இப்ப பிசினஸ் ஆரம்பிச்சு ஆறு வருஷம் தொடங்குறதால எப்படியாவது இந்த வருஷம் ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ள நம்ம வெப்சைட் வந்து ஓபன் பண்ணணும்ட்டு ரொம்ப ஆசை. அதுவும் வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்ல, வெப்சைட் லான்ச் பண்றப்ப ஒரு பெரிய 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 ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம் ஃபைனலா. ஏன்னா ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நம்ம ஃபேக்டரி கட்டுறதுக்கு அடித்தளம் போட்டாச்சு, அதுக்கப்புறமா வெப்சைட் வந்து லான்ச் பண்ண போறோம். ஒரு கம்பெனிக்கு ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரெண்டுமே நடக்கிறதால இந்த சமயத்துல ஆஃபர் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம ஆஃபர் போட்டு இப்போ ஒரு பத்து நாள் தான் ஆகுது. ஸோ இந்த டைம் வெப்சைட் மூலமா ஆஃபர் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. அது இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஆஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க.
இந்த ஆஃபர் வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டானதா இருக்கும், எல்லாருக்கும் தேவைப்படுறதா இருக்கும். முக்கியமா நீங்க எதிர்பார்க்கறது இந்த ஆஃபர்ல இருக்குங்க. அதுதான் நீங்க என்ன என்கிட்ட என்ன நினைச்சு இது வேணும் அது வேணும்னு சொல்லி சொன்னீங்கல்ல, உங்களுக்கு ஏத்த மாதிரியே நீங்க கேட்ட மாதிரியே இந்த ஆஃபர் இருக்கும்.
நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பொடி, வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. இது தவிர ஐம்பது ப்ராடக்ட் மேல நம்ம கிட்ட இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவைப்படுற பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி, அகர்வத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ஹெர்பலால பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்ல, கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பஞ்சதீப எண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுத்தமான மலை தேனு, கொம்பு தேன் இருக்குங்க. செக்கில ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்குங்க. ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாய் இருக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஹோம்மேடா ரெடி பண்ண எட்டு வகையான மசாலா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு மூலிகை கலந்த ஹேர் ஆயில் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி முப்பத்தி ஆறு தானியங்கள் கலந்த சத்து மாவு அது கூட இருக்குங்க நம்ம கிட்ட. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டோட எல்லா டீடைலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே சுத்தமானது, ஹோம்மேடு, நூறு சதவீதம் தரமானது.
நம்ம வெப்சைட் வந்து நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு லான்ச் பண்றோம். அதுவும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம், உங்க கூட வந்து நான் லைவ்ல வந்து பேச போறேன். லைவ்ல வந்து பல வருஷம் ஆகுது, எனக்கு ஞாபகம் இல்லை. நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆகுது. அது லைவ் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு வருஷம் ஆகுது லைவ் வந்து. ஸோ நம்ம வெப்சைட் நேம் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து லைவ்ல வந்து கொடுக்கலாம், லைவ்ல சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு லைவ்ல நான் வரப்போறேன். அப்போ வந்து வெப்சைட் நேமு அண்ட் என்ன ஆஃபரு என்னங்கிற டீட்டெயில் எல்லாமே அதுல வந்து நான் உங்களுக்கு கிளியரா சொல்லிடுறேன். ஸோ அதனால மொத்தம் மூணு ஹாப்பியான விஷயம் இதோட ஆஃபரோட சேர்த்து மூணு விஷயம் வரப்போகுது. அந்த ஆஃபர் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தீபாவளிக்கு போட்டிருந்தோம். அப்ப தீபாவளி முடிஞ்சு நிறைய பேர் என்கிட்ட என்னங்க நீங்க ஆஃபர் போட்டதை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. மிஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால தயவு செஞ்சு இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வெயிட் பண்ணிட்டே இருங்க. நம்ம லைவ்ல சந்திக்கலாம். அது நிறைய பேச போறோம், ஏகப்பட்ட விஷயம் பேச போறோம். எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம் எல்லாமே இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோஸ் தனியா எடுத்து அதை எடிட் பண்ணி போடுறது வேற, உங்க கூட லைவ்ல வந்து பேச போறங்கும் போது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தாலும் ஏதோ ஒரு படபடப்பாவே இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எப்படி நான் பேச போறேன் என்னன்ட்டு நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் எனக்கு வந்து கண்டிப்பா உங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாமே தேவை. எங்களுக்கும் எங்க டீம் எங்க கம்பெனி எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பா நீங்க பிளெஸிங் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களால தான், உங்களால மட்டும்தான். நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு ஆதரவால தான் இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து நாங்க மூவ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்க நாங்க எதிர்பார்க்கல. அது எங்க சொந்த ஊர்ல இதுக்கு இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனிஸுமே இருந்தது கிடையாது. அது ஒரு வில்லேஜ் தான். ஒரு வில்லேஜ்ல நம்ம ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுவும் ஒரு பெருமையான ஒரு விஷயம். நம்ம சொந்த ஊரு, சொந்த இடம், சொந்தமா ஃபேக்டரி கட்ட போறோம்.
கூடிய சீக்கிரமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பூமி பூஜை போட்டது மட்டும் நான் உங்களுக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னிலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் எல்லாமே ஓரளவுக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக நான் காமிக்கிறேன். எப்படி இருக்கு என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். And thank you thank you so much. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வெயிட் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கான ஆஃபர்ஸ் அண்ட் வெப்சைட் நேமு இன்னும் நிறைய நம்ம பேச போகிறோம். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.